Hi ladies, hi Lachu.
வா சின்ன பொண்ணு. அக்கா, நம்ம அசோசியேஷனில் இந்த வருஷமும் போட்டி வைக்க போகிறாங்களாம். இன்னும் அறிவிப்பு கொடுக்கவே இல்லை.
எப்படியும் இன்னைக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டியில் நம்ம மட்டும்தான் கலந்துக்கணுமாக்கா? அப்படி இருக்காதுமா, நீ, உன் கணவர், குழந்தைகள், குடும்பமாக கலந்துக்கலாம்.
லட்சு, ஆனால் நீங்களும் நானும் தான் ஜோடி, ஓகேவா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லாத்துலேயும் பங்கேற்கணும்.
அப்போ நான் ஜெயிச்ச மாதிரி தான். ஊர் மக்களுக்கு ஒரு நற்செய்தி. வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய மூன்று தினங்களும் அசோசியேஷன் சார்பாக போட்டிகள் நடக்கப்படுவதால் இங்கு இருக்கும் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் அந்த போட்டிகளில் கலந்து கொண்டு வென்று பரிசை பெற்றுக்கொள்ளலாம். எல்லா போட்டிகளிலும் கலந்து கொண்டு ஜெயிப்பவர்களுக்கு தங்க நாணயம் வழங்கப்படும். ஆகையால் அனைவரும் இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். போட்டிகளில் கலந்து கொள்ளாதவர்களும் இந்த விழாவுக்கு வருகை தருமாறு அனைவரையும் அன்புடன் இந்த அசோசியேஷன் கேட்டுக்கொள்கிறது. நன்றி. ஐ, தங்க நாணயமா? நான் கண்டிப்பா விடவே மாட்டேன். நானும் என் புருஷன், என் குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து இந்த போட்டியில கலந்துக்கிட்டு அந்த தங்க நாணயத்தை நாங்க தான் வாங்க போறோம். ராணி, தங்க நாணயமா? இந்த தடவை எதுலையாவது நம்ம ஜெயிச்சிடணும் கண்டிப்பா. ஆமா லட்சுமி, கண்டிப்பா ஜெயிச்சிருவோம்.
என் பவுனுக்கு பவுனு சேர்க்க போகிறேன் நான்.
ஆமா, இன்னைக்கு உன் பசங்களுக்கெல்லாம் ரிசல்ட் இல்லை, இன்னும் உங்களுக்கு காணோம். ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? இல்லை லட்சுமி, இனிமே தான் கிளம்பி வருவாங்க.
சரிக்கா, நம்ம கிளம்புவோமா?
ஆ, வாங்க கிளம்பலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் தீப்ஸ், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ ரொம்ப வலியாத. டேய் கோகுல், உனக்கு இது தேவையா? கொஞ்ச நேரம் சும்மா இருடா. துளசி, நம்ம கிளாஸ்க்கு போலாமா? ம், போலாம் சுஹா. கோகுல், கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, எல்லா பொண்ணுங்களும் போய்க்கட்டும். டேய் ராகுல், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருடா. போய் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தானே உட்கார போற, உனக்கு அதெல்லாம் புரியாதுடா. கோகுல், கொஞ்சம் வழி விடு கோகுல், நான் அங்கிட்டு போய்க்கிறேன். ஐயோ, கொஞ்சம் நில்லடா. போறாள போறாள காத்தோட தூத்தல போல போறானே போறானே போகாமத்தான் போறானே. டேய் கோகுல், உனக்கு படிப்பு தாண்டா வரல, பாட்டு சூப்பர். டேய் ராகுல், உன்னை கொன்று வேண்டா, கொஞ்ச நேரம் வாயை மூடுறா. மற்ற பொண்ணுங்க முன்னாடி இன்சல்ட் பண்ணாத. என்ன கோகுல், துளசிக்கு மட்டும்தான் பாட்டு வச்சிருக்கியா?
ஏண்டி இப்போ உனக்கும் பாட்டு பண்ணுமாக்கோ?
உனக்கு இல்லாத பாட்டா ஜனனி? கண்டிப்பா இப்ப நான் பாடிடுவேன்.
ராஜா, ரிசல்ட் பார்த்துட்டு நீ நந்தினி கூட போவீல்ல, அப்ப நானும் உன் கூட சேர்ந்து வரேன், சரியா? ஓகே ராகுல்.
போகாதே போகாதே, நீ இருந்தா நான் இருப்பேன். எக்ஸ்கியூஸ் மீ பாஸ், ஜனனி அக்கா போய் அரை மணி நேரம் ஆச்சு.
ஆ ஆ ஆ
அவங்க சிரிச்சது கூட நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்ல உன்னைய.
கொட்டாத கோகுல், வலிக்குது.
சரி சரி வாங்க, ரிசல்ட் பார்க்க போகலாம், லேட் ஆயிடுச்சு.
ராஜா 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 ராஜா. ராகுல், இந்த தடவையும் ஃபர்ஸ்ட் தான் வந்திருப்பேன், ஆனா எங்கேன்னு தான் தெரியல.
ஏய் அங்க பாருல, இப்போ இங்க பாருல.
ராகுல், என் பேர் வந்தா எங்க இருக்குன்னு காட்டு. இங்க இருக்கு. நான் பாஸ் ஆயிட்டேன்.
என் பேரை காணாமே, எங்க இருக்கு?
தீபா, துளசி, நீங்க ரெண்டு பேரும் போய் உட்காருங்கம்மா. உங்க பேரை தான் நாங்க அப்பதுல இருந்து தேடிட்டு இருக்கோம். நாங்களே தேடி கண்டுபிடிச்சு சொல்றோம்.
டேய் சும்மா இருடா, அதெல்லாம் அவங்க கேட்டாங்களா உன்கிட்ட? துளசி, உன் பேர் மேல இருக்கு பாரு, ஃபர்ஸ்ட் ரோல, அங்க பாரு, நீ பாஸ் ஆயிட்ட. ஏ தீபா, உன் பேரும் இங்கே தான் இருக்கு, துளசி பேருக்கு கீழே இருக்கு. மச்சி போடுறா பாட்ட. Two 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 two.
Two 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 மச்சி, உன் பேரும் என் பேரும் இங்கே தான்டா இருக்கு. பாஸ் ஆயிட்டா, வாடா போலாம். ரிசல்ட் பார்த்துட்டியா துளசி? ஆ பார்த்துட்டேன் சுஹா, உங்க அண்ணன் தான் காட்டுனா. டே அண்ணா, ஏன் ரிசல்ட்டை நீ தேடி கொடுத்தியாடா? ச்சே.
டேய் என்ன என்ன ஃபீலிங்கு?
பாஸ், உங்க தங்கச்சி இப்படி திட்டாங்களே உங்களை.
இதெல்லாம் ஒரு மேட்ரா, வாடா போலாம்.
ஏ ஏ பாஸ் ஆயிட்டோம்.
ஆமா வினி, நல்ல வேலை, இல்லைன்னா வீட்டுக்கு போனதும் காலி தான் நம்ம.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அசோசியேஷன்ல நடக்கிற போட்டியில எல்லாரும் கலந்துக்கலாம், அங்க மீட் பண்ணலாம். ஓகேவா? நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்
பாய். டேய் டேய் எல்லாரும் கிளம்பிட்டாங்கடா, வா நம்ம ரிசல்ட்டை பார்த்துட்டு போவோம்.
என்னடா கோகுல் சொல்ற, எல்லாரும் போயிட்டாங்களா? சீக்கிரம் வாடா, நம்மளும் பார்த்துட்டு போவோம், இல்லைன்னா ஸ்கூலை இழுத்து பூட்டிட்டு போறானுங்க.
என்னடா அஜய், என் பேரை காணல.
என் பேரையும் காணாண்டா.
நம்ம மட்டும் ஃபெயில் ஆயிட்டா இதை நினைச்சு கூட பார்க்க முடியாதுடா என்னால. பொண்ணுங்க முன்னாடி எவ்வளோ கெத்தா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்.
உன் கூட சேர்ந்து சுத்துறதுக்கு நானும் ஃபெயில் ஆயிடுவேன் போலடா.
மனசை தளர விட்டுறாத அஜய், போய் தேடுவோம் வா.
கோகுல், கோகுல் இங்க இருக்குடா.
ஐ, என் பேர் இருக்கு. நல்ல வேளை எல்லா பொண்ணுங்களும் என்னை யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. டேய் அஜய், செகண்ட் பாக்ஸ்ல பாருடா, ஃபர்ஸ்ட் ரோல இருக்கு உன் பேரு.
டேய் சூப்பர்டா மச்சான்,
எப்படியோ தப்பிச்சிட்டோம் போ இந்த வருஷம். ஒரு நிமிஷம் நமக்கு அல்லு விட்டுருச்சுல.
சரி மச்சி, அதான் பாஸ் ஆயிட்டோம்ல, ஸ்வீட்டடே கொண்டாடு.